திண்டுக்கல்லில் அதிமுக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களின் புதல்வர் அமர்நாத்தின் பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். திண்டுக்கல் வேகம்பூர் பள்ளிவாசலில் அமைந்துள்ள பேம்சமா தர்காவில் அதிமுகவைச் சேர்ந்த நாசர் பாபா, அப்துல் ஜபார், பாலை காஜா மைதீன் மற்றும் அதிமுகவினர் பள்ளிவாசலில் முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதனுடைய புதல்வர் அமர்நாத்திற்கு நீடூழி வாழ பிரார்த்தனை செய்து பள்ளிவாசலிற்கு போர்வை போர்த்தி வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர்.
நீங்க.